எல்லாம் நீதிமன்றம் கவனிக்குது. உன் தெம்பம் உன் தைரியத்தை பார்க்கும். நீ மன்னிப்பு அங்கே கேட்கறதுக்கு முன்னாடி எங்களுடைய திராவிட செல்வி Kanimozhi யுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் விட்டுருவோம்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், இதை விட கூடுதலான தண்டனை கொடுத்து உள்ளே வச்சு குத்த போகிறது உறுதி. H.ராஜாவை சிறைக்கு செல்வது உறுதி. இந்த போரில் H.ராஜாவை தண்டிச்சா நல்லதுன்னு வேட்டு வாங்கி வச்சிருந்தார் சிவகாசியில் Annamalai.
என்ன
வெடி வாங்கி வச்சிருந்தாரு, உள்ளதில் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு. ஹைகோர்ட்டாவது மயிராதுன்னு சொன்ன நிண்டையா, மன்னித்துக்கோ மன்னிச்சுக்கோனா அப்படின்னு போனையா இல்லையா?
ஹைகோர்ட்டால மையாவது இன்னைக்கு புழல் யாரை கைது பண்ணிருக்கு?
திராவிடியன் ஸ்டாக்குகளுக்கு எதிரான ஃபைட் எப்போவுமே தொடரும். அதனால.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக Periyar குறித்து 2018 பேசின பேச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலையை உடைப்புன்ற பேச்சுக்கு இன்னைக்கு வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு 6 மாத சிறை தண்டனை விதித்திருக்கிறார்கள். h raja எதுக்கும் பயப்பட மாட்டேன்னு அது முடிந்த பிறகு பேட்டி இருக்கிறார். எப்படி பார்க்க?
Periyar சிலையை உடைப்பேன் என்பதற்கு மட்டும் இந்த வழக்கு இல்லை. சகோதரி Kanimozhi அவர்களை இழிவாக பேசியிருக்கும் சேர்த்து தான் தலா 6 6 மாதம் ஓராண்டுகள் சிறை தண்டனை என்பது கீழமை நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பாகும். அதனால h raja மீது இந்த வழக்கு 2018 தொடரப்பட்ட வழக்கு. அவர் பேசியது என்பது தமிழகத்தை பொறுத்தளவில் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களும் தந்தை என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய Periyar அவர்களையும் பெண்களை போற்றக்கூடிய தமிழக மக்களையும் ஒட்டுமொத்த தமிழ் பெண்களையும் ஏன் இந்த திராவிட சமூகத்தில் கூடிய பெண்களையும் இழிவாக பேசியதற்கான அர்த்தம் தான் அந்த பொருள். அந்த அடிப்படையில் தான் இந்த வழக்கு தொடரப்பட்டது. நீதிமன்ற விசாரணையில் சரியான ஆவணங்களும் சான்றுகளும் இருந்த காரணத்தால் இன்றைக்கு நீதிமன்றம் சரியான தண்டனையை வழங்கியிருக்கிறது. முதல்ல தண்டனையை நான் வரவேற்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன். அதே நேரம் அவருக்கு நிறுத்தி வைத்திருக்கு. 2 ஆண்டுகளுக்கு மேலே தான் நிறுத்தி வைக்க முடியாது. பிலோ 2 years, 1 year தான் வருது.
மேல்முறையீடு போகலாம்ன்றாங்களே,
அதனால் மேல்முறையீடு செல்வதற்கும் அதுவரை இந்த தண்டனையை ஸ்டே அண்ட் அப்பீல் கீழே நீதிமன்றம் கொடுத்திருக்கிற தண்டனை நிறுத்தி வைத்தும் இந்த வழக்குக்கு மேல்முறையீடு செல்வதற்காகவும் செய்திருக்கிறார்கள். இது நீதிமன்ற பரிபாலன முறை, ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் தமிழகத்தில் சில சவுடால் பேர்வழிகள், அடாவடி பேர்வழிகள் ஊடக வெளிச்சத்திற்காக இங்கே மிகப்பெரிய சமூக கலவரத்தை இரு தரப்பினரை மோத வைப்பதற்கான சூழலை உருவாக்குகின்ற அடிப்படையில் பேசி வருகிறார்கள். உதாரணத்துக்காக சீமான் பாண்டியன் யார் அப்படின்னு ஒரு சர்ச்சையை கிளப்புறார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வழக்கு எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு, பெண்டிங் இருக்கு. அருந்ததிகள் வந்தேரிகள் சொல்றார். இங்கே தெலுங்கர்கள் அரண்மனையில் இருக்கக்கூடிய மன்னர்களுக்கு சேவை புரிவதற்காக வந்தார்கள் என்று ஒரு நடிகை பேசுகிறார், கஸ்தூரி. அதை இவர் வரவேற்கிறார். ராஜா Periyar சிலையை உடைப்பேன் என்று சொல்கிறார். சீமான் கலைஞருக்கு நினைவு பேனா சின்னம் வைத்தால் உடைப்பேன் என்று சொல்கிறார். ஆகவே இந்த மாதிரி அடாவடி பேர்களுக்கு எதிர்காலத்திலே பேசக்கூடாது என்பதற்கு கடிவாளமான தீர்ப்பை தான் நீதிமன்றம் வழங்கியிருக்கு. அதனால் முதல் வரவேற்போம். அதே நேரம் h raja வெளியில வந்து பேசுறார்,
எதுக்கு பயப்பட மாட்டேன்றாரே?
நீ பயப்படாதாளா, ஹைகோர்ட்டாவது மயிராதுன்னு சொன்ன நிண்டையா, மன்னித்துக்கோ மன்னிச்சுக்கோனா அப்படின்னு போனையா இல்லையா? மன்னிப்பு கேட்பதும் காலில் விழுவதும் நக்கி பிழைப்பும் தாண்டா உங்க குலம். நீ யார் வம்சம்? தந்தை பெரியாருடைய ஆட்கள் நாங்கள் சொல்றோம், தைரியமா சொல்றோம். நீதிமன்றத்தில் அவர் வழக்கறிஞரே வச்சுக்கிட்டது இல்லை. அவரே நேரம் பேசுவார், அவரே வாதிடுவார். எந்த செயலையும் செய்துவிட்டு நான் செய்யவில்லை என்று சொல்ல மாட்டார். அதான்டா தந்தை Periyar, சுத்த தமிழன், திராவிடன், சுயமரியாதைக்காரன். அவன் தொண்டை நாங்க. பூணில் அறுத்தீங்களான்னு நீதிபதி கேட்டார். ஆமுங்கோ அறுத்தேன்னார். பிராமணர் ஓட்டில் பேரை அழிச்சிங்களா? ஆமுங்கோ அழிச்சேன்னார். என்ன தண்டனை கொண்டு ஏற்றுக்கிறேன்னார். இது மாதிரி ஆர்எஸ்எஸ்காரன் பாஜகக்காரன் இன்னைக்கு வரைக்கும் செய்த தவறுக்கு தண்டனையை ஒத்துக்கிட்டு யாரா இருக்கீங்களா? அந்தமான் சிறையில் 13 முறை மன்னிப்பு கடிதம் ஆங்கில ஏகாதிபத்தியத்திற்கு எழுதி கொடுத்ததுதான்டா சாவார்கர் பரம்பரை. அவன் தானே உங்களுக்கு வீர சாவார்கர்.
இல்லை, அவர் நீங்கள் சொல்கிறீங்க அந்த களவாணி பெண்ணை கொஞ்சம் சேர்த்துருன்னு சொல்லுவார். நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் அவர் இன்றைக்கி என்ன சொல்கிறாருனாக்க, இந்த டிராவிடியன் ஸ்டாக் அரசுக்கு ஒருபோதும் பயப்பட மாட்டேன், இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைன்றாரே.
இது திமுக அரசு போட்ட வழக்கு இல்லையே. ஏ களவாணி பேல h raja, இது திமுக போட்டது இல்லடா. இது யார் போட்டா? 2018 எடப்பாடி உங்க டெட் பாடி, உங்களை சகலப்பாடியா, உங்களுக்கு தோளோடு தோழுந்த பாடி. அவர் போட்ட, அவர் இருந்த ஆட்சியில் போடப்பட்ட, காவல்துறை போடப்பட்ட வழக்கு. திமுக அரசு 2021 வந்துச்சு. ஓஎப்எல்ஸ் பிரச்சாரத்துக்கு பண்ணாத, நீ எதுக்கு பயப்படாதாளா?
ஹைகோர்ட்டாவது மயிராதுன்னு கேட்டையில கேட்டது ரொம்ப சொல்லு பார்ப்பான். ஓ சாவார்கார் 13 கடித வெள்ளைக்காரனுக்கு எழுதலையா? இந்தியாவிலேயே பிழைப்பூதியம் வாங்கி பிழைத்த வெள்ளைக்காரன் பூட்ஸ் காலை நக்கிய கூட்டம் அல்லவா நீங்க, இல்லையா? அதனால h raja திருந்துவன் பார்க்குறான்.
அவர் பயப்பட மாட்டேன்னு சொல்றாரு.
வெளிநாட்டு பயப்படாத ஆளா அஞ்சா நெஞ்சன் அவரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதே பேட்டியில் ஏற்கனவே சொன்னேன், இது நீதிமன்ற நடைமுறை, நீதிமன்றம் தண்டிச்சுக்கு வரவேற்கிறேன். மேல்முறையீட்டிலும் சுயமோட்டாவாக இன்னைக்கு h raja களவாணி பேசின பேச்சை நீதிமன்றம் பார்க்கும். ஆனால் நாங்களாம் என்ன சொல்லியிருக்கோம், உனக்கு தைரியம் இருந்தா, உனக்கு தெம்பு இருந்தா, உனக்கு ரோசம் இருந்தா, மானம் இருந்தா, நேரம் இடம் காலம் சொல்லிட்டு Periyar சிலையை உடைக்கவா, உடைச்சிட்டா ஓ மண்டையை நான் உடைப்பேன்னு சொல்லியிருக்கேன்.
இல்லை தூக்கி உள்ள வைக்க வாய்ப்பு.
என் சவாலை ஏற்றிருக்கியா? ராத்திரியில்
h raja சவாலா?
புரண்மனை போகிற மாதிரி ராத்திரியில் உருமா கட்டிட்டு வேற வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி போகக்கூடாது. தமிழ்நாட்டில் சங்கி கொடுத்துக்கு சவால், இடம் தேதி நேரம் சொல்லிட்டு எங்கேயாவது Periyar சிலைட்ட வாங்க, வந்தவன் திரும்பி போயிருங்க பாப்போம். நான் h ராஜாவுக்கு சொல்கிறேன், அஞ்சா நெஞ்சுன்னா அதான் அஞ்சா நெஞ்ச உடைப்பேன். என்ன உடைப்பேன்? நான் இப்போ சொல்கிறேன், நீ வா, உடைக்க வந்துட்டு திரும்பிட்டாலே உன் மண்டையை உடைப்பேன்ட்டு நான்.
இல்லை அன்னைக்கு வந்து என் அட்மின் இல்லை சார், அன்னைக்கு வந்து என் அட்மின் போட்டாருன்றது சொன்னாரே அன்னைக்கு,
அன்னைக்கு அட்மிட் போட்டாருன்ற மன்னிப்பு கேட்காதாளா? இப்போ வெறும் வீரப்பரம்பரை மாதிரி பேசுகிற, மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்துட்டதுனால பெண் குலத்தவே இழிவுபடுத்தி பேசுகிற, நீ Kanimozhi யை தனிப்பட்ட முறையில் பேசுகிற எங்கள் சகோதரியை ஓ பார்ப்பன மனிதர் அடிப்படையில் சூத்திரன் என்றால் பெண்கள்.
கள்ள உறவில் பிறந்தவர் சொன்னார் இல்லையா?
அப்ப மோடிக்கு மனைவி இருக்கா இல்லையா? நான் கேட்கிறேன், குஜராத் சட்டமன்றத்தில் வேட்புமனு தாக்கலின் போது மனைவியின் பெயரை குறிப்பிட்டு வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். நான் ஆதாரப்பூர்வமாக சொல்றேன். நாடாளுமன்ற தேர்தலில் மனைவி இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அப்ப கள்ளத்தனம் யார்? இப்போ உனக்கு என்ன ஒரே ஒரு வாய்ப்பு இருக்குன்னு கேட்டா, நீ மன்னிப்பு கேட்காத பரம்பரை இல்லை, காலில் விழுகாத பரம்பரை இல்லை, நக்கி பிளிக்காத பரம்பரை இல்லை. இதையெல்லாம் நீதிமன்றம் கவனிக்குது. உன் தெம்பம் உன் தைரியத்தை பார்க்கும். நீ மன்னிப்பு அங்கே கேட்கறதுக்கு முன்னாடி எங்களுடைய திராவிட செல்வி Kanimozhi யுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் விட்டுருவோம்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, நான் அதான் உனக்கு வாய்ப்பு.
அப்படி
ஆனால் அதையும் நீ செய்ய தயாராக வருவ. காலம் நிர்ணயிக்கும், சரித்திரம் உன்னை திருப்பும். நீ விழ மாட்டாதவன் இல்லை. நீ ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தை பேசுற, தமிழ் பெண்களை பேசுற, Kanimozhi யை மட்டும் பேசுற. உன் மனு தர்மத்தில் ஒட்டுமொத்த பெண்களையே வந்து தீண்டத்தகாதவன் சொல்லியிருக்கீங்க. பார்ப்பன பெண்களையும் சேர்த்து.
அதனால் நான் என்ன கேட்குறேன்னு கேட்டால், h.Rajaவை இந்த தீர்ப்பின் மூலமாக தமிழகத்திலே ஒரு முன்மாதிரியான தீர்ப்பை நீதிமன்றம் வழங்கியிருக்கு. இந்த சீமான், சைமன், சைக்கோ போன்றவர்கள் இங்கே பேசுகின்றதுக்கு ஒரு கடிவாளம் போட்டிருக்கு. சைமனும் பேனாசனை கிட்ட வர முடியாது, இவனும் Periyar கிட்ட வர முடியாது.
ஆனால் இது குறித்து வந்து Annamalai எதுவுமே கருத்து தெரிவிக்காமல் இருக்காரு h.Raja விஷயத்தை பொறுத்தளவில்.
இங்கே பாஜகக்குள் ஆரிய திராவிட போர்.
என்ன சொல்றீங்க அங்கேயுமா சார்?
ஆமா, அங்கே பிராமணர் பிராமணர் அல்லாத போர். இந்த போரில் h.Rajaவை தண்டிச்சா நல்லதுன்னு வேட்டு வாங்கி வச்சிருந்தார் சிவகாசியில் Annamalai. வெடி வாங்கி வச்சிருந்தாரு, உள்ளதில் இருந்தால் நல்லா இருக்குமேண்டு.
என்ன சொல்றீங்க? ஓ,
அதாங்க நடந்துகிட்டு இருக்கு. ராகவனை கண்டிச்சது யார்?
Annamalai தான்.
ராகவனுடைய ஆடியோவை வெளியிட்டது யார்? ஒரு நடிகர் இருந்தாங்களே பாஜக, அந்த அம்மா வெளியேற்றுனது யாரு?
காயத்ரி ராவ்.
இவர் தான்.
அது h.Raja வெளியேற்றுவாரான்னு நினைக்க ஒருங்கிணைப்பாளர் அவர் தான் அன்னைக்கு h.Raja.
அவராக சொல்லிக்கிற வேண்டியதான் கோபாலகிருஷ்ணன். அவர் யாரும் ஒத்துக்கிட்டா? Annamalai நான் படிக்க போறேன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு போல, பதவி எழுதி கொடுக்கல, திரும்ப வந்து பதவி ஏற்றுக்கிட்டுன்னு சொல்லலை. இது ஒரு கட்சியாடா? மானங்கட்ட பைய கட்சி. இந்த கட்சி 2026 சாதிக்க போதா? என்ன சாதிக்க போறீங்க? கிழிக்க போறீங்க? தமிழ்நாட்டில் சொல்லுவாங்களே கிராமத்தில் தீயா வேலை பார்க்குறாங்க. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் முதலமைச்சர் MK Stalin உம் Udhayanidhi Stalin தீயா வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. வெள்ள நிவாரண பணியை ராத்திரி 3 மணிக்கு கட்டுப்பாட்டு அறையில் உட்காந்துக்கிட்டு தொலைபேசியில் வரக்கூடிய புகார் எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கே முதலமைச்சர் போறார், துணை முதல்வர் போறாரு. 2026 என்ன சரித்திரம் திரும்ப போகுது? திரும்பும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, மதச்சார்பற்ற கூட்டணி, மக்கள் கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை 200க்கு 200 பெறும். இதான் நடக்க. பாஜக தமிழகம் முழுவதும் நோட்டாவுக்கு கீழே வாங்க போறீங்க.
இல்லை, அவர் சொல்றாரு பாஜக 2026 ஒரு பெரிய முக்கியமான பேசும் பொருளாக மாறும்.
அதுக்கு என்ன சாத்தியக்கூறு, என்ன ஆதாரம்?
Annamalai சொல்லிருக்காரு இன்னைக்கு.
ஒன்றும் கிடையாது. திமுகவுக்கு எதிரான அணி சிதறி கிடக்கு. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு எதிரான அணி கண்ணுக்கு எட்டிய தூரம் வரைக்கும் காணல. பெரிய அணி என்ன இருக்கு? அதிமுக எடப்பாடி அணி, கோட்டர் அணி, ஓபிஎஸ் இல்லை, எடப்பாடி இவரு தினகரன் கிடையாது, சைமன் கட்சி ஜீரோ, காலி ஆயிடுச்சு, காலாவதியான கட்சி. இந்த தேர்தலில் சைமன் நான் பாஜகவை ஆதரிக்கிறேன்னு சொல்லி வாய்ஸ் மட்டும் கூட கொடுக்க போறான், பணத்தை வாங்கிட்டு.
யார் சொல்றீங்க? சீமான்.
சைமன் என்ற சீமான் தேர்தல் களத்துக்கே சீமான் வரமாட்டார் 2026.
ஓ,
Annamalai யை கட்சி தலைவராக போட்டுருவாங்க. நிர்மலா சீதாராமனா அல்லது இலா கணேசன் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்ல போகிறாங்க. டெப்பு இழந்து 230 கேவலப்பட போகிறாங்கிறது 2026 பார்க்க போகிறோம். அதனால் h.ராஜாவுக்கு இன்னைக்கு கொடுத்த தண்டனை
இல்லை சார், இப்போ இந்த h.ராஜா வழக்கில் இப்போ என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது? நீங்கள் ஒரு வழக்கறிஞர் வேறு.
மேல்முறையீடுக்கு சென்றிருக்கிறார். கீழமை நீதிமன்றம் சரியான ஆவணங்களையும் சான்றுகளையும் ஆதாரங்களின் அடிப்படையில் தான், மெய்ப்பிக்கப்பட்ட உண்மையின் அடிப்படையில் தான் தண்டனை வழங்கியிருக்கிறது. மேற்கொண்டும் சவுடாலாக இன்றைக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். ஆகவே மேல்முறையீட்டில் இதை விட கூடுதலான தண்டனை கொடுத்து உள்ளே வச்சு குத்த போகிறது உறுதி. h.ராஜாவை சிறைக்கு செல்வது உறுதி, சிறை கம்பி எண்ணுவது உறுதி, சிறைக்குள்ள குத்துப்பட போகிறது உறுதி, உறுதி, உறுதி.
நன்றி சார்.
நன்றி.